அதான் கேட்குறேன், இவன் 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 வந்து மட்டமானவங்கம்மா. அதாவது கசாப்பு கடையில் போய் பச்சை புள்ள கறி கேட்குறான். அந்த குழந்தையும் கற்பழித்ததாக எனக்கு ஒரு தகவல் வந்திருக்கு மேடம். இன்னும் அட்டாப்சி ரிப்போர்ட் வரல.
அந்த பொண்ணை ரேப் பண்ணி அந்த பொண்ணு பெருங்குடி குப்பை தொட்டியில போட்டு இன்னைக்கு உடலை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. எப்படியோ ரெண்டு நாளா தேடி உடலை கண்டுபிடிச்சிட்டாங்க, குழந்தைய கொண்டுட்டாங்க.
இந்த ஊரில் தெற்கோடக்கு தெரியாத நமக்கு ஒரு பாடியை கொண்டு போய் டிஸ்போஸ் பண்ண முடியுமா?
முடியுமா சார்?
பெரிய ஒரு நாயை கொண்டு எங்கே போகிறதுனே தெரியல. செத்து போகிற நாயை என்ன செய்யறதுனே தெரியல எனக்கு. வேற மாதிரி சிக்கலை கொண்டு விடுவாங்க. காட்டுவாசியமா அவனுவான்,
இருக்க விட மாட்டாங்க, டார்ச்சர் பண்ணிடுவாங்க.
அவனுங்களே கொல்லுவானு டேரெக்டாக. எங்கள் ஊருக்காரனுக்குள்ளே கொண்டுட்டு இல்லை பாரு ஒன்று என்ன பண்ணுறேன்னு கூட கொளுத்தி விட்டு போயிடுவாங்க, கலவரத்தை கொண்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் குப்பை இல்லை அந்த பொம்பளை பணத்தை எங்கே போட்டோம்னே தெரியலையா. அவனுக்கு அவ்வளோ தைரியம் இருந்திருக்கு பாருங்க. பட்ட பகல பணத்தை கை மாற்றிருக்கானே, இவனுக்கு எவ்வளோ திமிரு.
வணக்கம் சார். இப்போ எல்லா தமிழ்நாட்டில் எல்லா இடங்களையும் பேசிக்கிட்டு இருக்க ஒரே விஷயம், பீகார் பீகார்காரங்க வந்துட்டு தரமணி கல்லூரியில அந்த பொண்ணை ரேப் பண்ணி அந்த பொண்ணு பெருங்குடி குப்பை தொட்டியில போட்டு இன்னைக்கு உடலை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. எப்படியோ ரெண்டு நாளா தேடி உடலை கண்டுபிடிச்சிட்டாங்க, குழந்தைய கொண்டுட்டாங்க. இந்த மாதிரியான செய்கையெல்லாம் நிறைய பேர் செஞ்சுட்டு இருக்காங்க. அதை எடுத்து நிறைய பாலியல் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை, தமிழகம் எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற எல்லா பக்கமும் கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்கறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க உங்க பார்வையில?
இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறது வந்து இப்போ நீங்கள் ஒரு தனிப்பட்ட முறையில் நீங்கள் ஒரு பேருந்து நிலையத்தில் நிற்கிறீங்க, உங்களை யாரோ வந்து ஈவ்டீசிங் பண்ணிட்டான், உங்களை வந்து தூக்கிட்டு போயிட்டான்னா அதுதான் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை.
சரி
இது வந்து அவங்க சொந்தக்காரன், ஊர்லேயும் அவங்க ஃப்ரெண்டு, யார் கௌரவகுமாரோட ஃப்ரெண்டு, இந்த அயோக்கிய நாய் சிக்கந்தர், இப்பெல்லாம் ஒரே கும்பல். ஆக்சுவலாக இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேம்மா, இந்த கிருஷ்ணகுமாருங்கிறவன் புரோக்கர். நீ ஸ்பா ஆரம்பிக்கிறதுனா அதுக்கு ஒரு புரோக்கர் இருக்காங்க, சொன்னீங்கன்னா உங்களை ஆள் கொடுப்பானுங்க. அந் அந்த புரோக்கரை எல்லாம் நம்ம தூக்கணும். இப்போ போலீஸ் இதோட விடக்கூடாது, தூக்கி கொண்டு வச்சு கட்டி ராட்டம் கட்டி இறக்கிற வேண்டியதுதான். ஏன்னா இந்த இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் நிறையா நடந்திருந்ததுனாக்க இது மர்டர் லெவலில் போனதோடு தான் வெளில பஸ்ட் ஆச்சு.
சார், இந்த தைரியம் இப்படி இப்படி எல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற தைரியம் எப்படி வந்திருக்கு
அவனோட கலாச்சாரம், அவனோட கலாச்சாரமே அதுதானே. வடக்கன்ஸ் டீமே அதுதானே மேடம். அவனுக்கு என்ன அம்மா அக்கா தங்கச்சி முறதலையோட பழகிட்டு இருக்கானுங்கள. டெல்லி நிர்பயா அவர்களை கேட்டப்ப நாங்கள் இந்த மாதிரி நிறையா பண்ணியிருக்கோம்னு சொன்னாங்க. அதுக்கு என்ன சொல்கிறீங்க? ஆக்சுவலாக இது மர்டர் ஆனது தான் சீரியஸ் ஆச்சு மேட்ரு. அப்படியே ரேப் மட்டும் பண்ணி விட்டு போயிருந்தாங்க.
சார்? ரோட்ல பணத்தை போட்டுட்டு ஓடி இருக்கிறானுங்க.
அதாவது இந்த ஊரில் தெற்கோடக்கு தெரியாத நமக்கு ஒரு பாடியை கொண்டு போய் டிஸ்போஸ் பண்ண முடியுமா?
முடியுமா சார்?
பெரிய ஒரு நாயை கொண்டு எங்கே போகிறதுனே தெரியல. செத்து போகிற நாயை என்ன செய்யறதுனே தெரியல எனக்கு. ரெண்டு நாள் கிடந்துச்சு அங்கே. எப்படி தூக்குறது? ரேபீஸ்லாம் வேறு சொல்லியிருக்காங்களே, இல்லை நாத்தம் வேறு அடிக்குது. துப்புரவு பணியாளர் தான் நம்ம தேடி ஆகணும் வேறு. அது நம்ம இப்போ பாருங்கள் எவ்வளோ ஒரு புனிதமான வேலைகளை செய்கிறாங்கன்னு.
ம் ம்
நமக்கு அந்த நாயை தூக்கியோட குப்பை தொட்டில் போட எனக்கு சங்கடம். ஏன்னா அவங்க நாளைக்கு வந்து கை வச்சு எடுக்கிறாங்களே, அப்புறம் கூப்பிட்டு புதைக்கிறது இங்கே மெட்ராஸில் எங்கே நான் குழி தோண்டி புதைக்கிறது தெரியல. பே பேன்னு முழிச்சிட்டு நிற்கிறேன். ஆனால் ரொம்பலே உயிரோட ரத்தமும் சதையில பொம்பளை ரேப் பண்ணி அதுக்கு தடுக்க வந்த கணவனை கொலை பண்ணி குழந்தைய தூக்கி சவுத்தில் அடிச்சிருக்கான்னா இந்த நாயை, இந்த அயோக்கிய பொறுக்கி நாய்களை என்ன செய்வது? அதில் பார்த்தீங்கன்னா
சார், அது ஒரு கவர்மெண்ட், என்னோட கேள்வி என்னன்னா, அது ஒரு கவர்மெண்ட் காலேஜ்.
பாலிடெக்னிக்கா
அதுக்குள்ள இவங்களுக்கெல்லாம் தங்குறதுக்கு இருக்கிறதுக்கு யார் சார் பெர்மிஷன் கொடுத்தா?
எல்லாம் அந்த விளக்கு மாற்ற எடுத்து அடிக்கணும். அந்த நிர்வாகத்தெல்லாம் விளக்கம் இந்த வெள்ளை நிர்வாகம் நான் தான் ப கர கரடி மாரி கத்துறேன் மேடம், கற்று கத்துன்னு.
எப்படி பெர்மிஷன் கிடைச்சது?
டேய் சைட்டில் இன்ஜினியர்ஸ் அதை தங்க வைக்காதீங்க அவனுங்களே. அது வேலை பார்த்தாலும் வேலை பார்த்து சாயந்தரம் அஞ்சு மணிக்கு அவன் போயிடணும். முதல்ல அவன் எங்கே தங்கியிருக்கானோ அந்த அந்த ஹவுஸ் ஓனர்ஸ் லோக்கலில் ப்ரூஃப் கொடுங்க, எத்தனை பேர் வடக்கன்ஸ் இருக்கான்னு. எந்த எந்த ஆதாரமும் இல்லை. இந்த பில்டிங்கில் இருக்கானுங்க, யார் என்னன்னு தெரியல.
எப்படி சார் வீடு கொடுக்குறாங்க, இடம் கொடுக்குறாங்க?
காசு நீங்கள் ஐயாயிரம் வாடகை கொடுத்தா அவன் பத்தாயிரம் வாடகை கொடுக்குறான், டபுளாக கொடுக்குறான்.
எல்லாருக்கிட்டையும் இருக்கிற கே காசு கொடுத்துட்றாங்க. அவ்வளவு காசு எங்க இருந்து வருது உங்களுக்கு? ஏ பொழப்பு தேடிதான் நம்ம
மேடம் அவனை அவனை யாரும் இங்கே பொழப்பெல்லாம் தேடி வரல, கொள்ளையடிக்க வந்து கொலகார போயிடுவோம் ரைட்டா? அவன் ஏன் பொழப்பு தேடி வந்திருக்கான்? அப்படி நீ கொடுக்குற காசை வாங்கிட்டு போய் பிழைக்க போகிறானா? பவாரியா கொள்ளையடிச்செல்லாம் என்ன டீமில் வரது இங்கே அடிக்கிறானுவான். நேபாளத்தில் பதினெட்டு வருஷம் வேலை பார்த்துருந்துருக்கான் மேடம். இந்த மயிலாப்பூர் தாத்தா பாட்டி வீட்டில் அவங்களே கொலை பண்ணுறான். அதாவது நடந்த அதுக்கு பிறகு நடந்த சீக்வன்ஸ் இருக்குல்ல, அமெரிக்காவோட அவங்க டாக்டர் சொல்லி, டாடி பதினெட்டு வருஷமாக இருந்துட்டான் அவன் நம்ம கூடயே, அவனுக்கு அந்த வீடை எழுதி கொடுத்துடலாம். ஒரு வீடு ஒன்று ஈசிஆரில் ஒரு வீடுமா, அந்த வீடை அவனுக்கு எழுதி கொடுத்துடலாம், நம்ம கூட இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு. ஒரு வீடுமா, ஒரு ரெண்டு கோடி ரூபாய் வீடை அந்த பிளானில் அவன் ஃபோனில் வந்து ஏர்போர்ட்டில் சொல்கிறாங்க, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன் தாத்தா பாட்டிம்மா வீட்டுக்கு வந்தோன்னு சொல்கிற பொண்ணெல்லாம் அமெரிக்காவில் செட்டில் ஆகிட்டு வந்து பாதி தூரத்தில் ஒரு ஃப்ரெண்டை காரில் ஏற்றுறான். வந்து லாக்கர்லாம் திறந்தோன்னே அடித்து கொன்று எந்த வீடை தான் எழுதி தருவதாக சொன்னார்களோ அதே வீட்டில் கொண்டு புதைக்கிறானோம்னா
இவங்களெல்லாம் எதுக்கு சார் நம்ம ஊருக்குள்ள விடணும்? எங்களோட கேள்வி, எதுக்கு நம்ம ஊருக்குள்ள விடணும்
அது வேணா ரைட்டு தான், அது வாஸ்தவமான பேச்சு. இவங்களை விடாதீங்க, இவங்க வந்தால் அக்க போகிறது தான். நான் இன்னமும் சொல்ல போனால்
சார்? பயமா இருக்கு சார். இப்ப சீரியஸா சொல்ல போனா
கிருஷ்ணகுமார் கிருஷ்ணகுமாரை வந்து பார்க்குறாங்க, அவன் தான் புரோக்கரு. அவன் என்ன செய்கிறான், சிக்க சிக்கந்தர்கிட்ட கொண்டாந்து விட்றான். சிக்கந்தர் ரவீந்திரநாத் தாகூர், அடே பாவி டேய் யார் பேர்ற அதெல்லாம், ரவீந்திரநாத் தாகூர் விகாஸ் இவனுங்கெல்லாம் சேர்ந்து மது அருந்திட்டு, மதுன்னு கூட சொல்ல மாட்டான், அதை தாண்டி வேறு போதை கூட போட்டுருந்துருப்பானுங்க.
பேர் பயங்கரமான பேரா இருக்குது.
போட்டுட்டு இவளை அட்டன் பண்ண அந்த இந்த அதாவது அந்த பாலிடெக்னிக் காலேஜில் பின்புறத்தில் ஒரு இடம் கொடுக்குறாங்க, அதில் போய் அட்டன் பண்ணுறானுங்க. அட்டன் பண்ணவங்களாம் அவன் தடுக்க முடியாது. அவன் பேர் கௌரவகுமார். கௌரவம் என்றாலே தமிழில் வந்து மரியாதை என்றுதான் பொருள். கௌரவம் போச்சா அப்படிம்பாங்களே, கெத்து கௌரவம். கௌரவகுமார் மறைக்க கௌரவகுமாரை கொலை பண்ணுறான். அந்த குழந்தை அழுதுகிட்டு இருக்கான். இவனை மேட்ரு பண்ணுறதுக்கு அந்த குழந்தை டிஸ்டர்பன்ஸாக இருந்திருக்கு. செவத்தை பிடிச்சி அடிச்சிருக்கான் நம்ம காலை தூக்கி.
மண்டை போந்துருச்சா சார்?
இவனை எனக்கு என்ன வருத்தம்னா, மாண்பு தமிழ்நாடு சென்னை காவல்துறை ஆணையர் எனக்கு ரொம்ப கேட்குறேன், ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன், உங்கள் பாஷையில் நீங்கள் பேசுங்க, அதான் சரி. இது ஒன்றும் வளர்த்திக்கிட்டு இருக்கிறவங்களாம் வேலை கிடையாது. வ நார்த் இந்தியாவிலேருந்து இங்கே வர்றான்னா வந்து வேலை செய், நாயே நாயே வேலை செய்டா, எச்சு பிளேட் அலசு, எச்சு இலை எடு, அதோடு போயிடணும்.
பாவம் பார்க்க கூடாது சார் இவங்களுக்கெல்லாம். ம் ம்
இங்கே வேறு ஏதாவது சேட்டை பண்ணணும், இங்கே கொள்ளை அடிக்கணும், கழுத்த இருக்கணும்னா உனக்கு என்னமோ அது காவல்துறை கமிஷனர் அருண் பேசினா தான் சரியாக இருக்கும். அவர் மொழியில் எடுத்து பேச வேண்டியதுதான். பேசினா இவன் அடங்குவான். பயமே இல்லை மேடம் நம்ம நாட்டில், மட்டும் பயப்பட மாட்டான். ஆமாம்,
சார் ஒரு வார்த்தை வேற சொன்னாங்க, அதை நான் கேட்கலாமா கேட்க கூடாதுன்னு தெரியல. நீங்க அட்வொகேட். இன்னும் வந்து அந்த சடலம் கிடைக்கவில்லை. கிடைத்ததுக்கு அப்புறம் தான் எல்லா வகையான நடவடிக்கையும் எடுக்கப்படும், எல்லா வகையான விசாரணையும் விசாரிக்கப்படும். எவிடன்ஸ் கிடைச்சா மட்டும்தான் அப்படின்னா எவனும் எத்தனை பேர் எவிடன்ஸ் இல்லாம இந்த மாதிரியான வேலைகள் பண்ணிட்டு போவாங்க.
இல்லை இல்லை, அந்த கேள்வி தான் நான் பதில் சொல்கிறேன், கேட்குறேனே.
ம்.
இது இப்போ இதோட விடாதீங்க, உங்களை பிடிங்க, மற்ற புரோக்கர் லீடெல்லாம் எடுங்க, அவன் ஃபோன் நம்பர் கான்டாக்ட் பூரா எடுங்க, பிடிச்சி எல்லாம் இருந்துட்டு வாங்க. ஏன்னா எவ்வளோ பேர் வேறு ரேப் போட போட்டு போயிருந்தாக்க, வேறு ரேப்பெல்லாம் நடந்து போச்சு. நீங்கள் எல்லாம் போய் இப்போ நம்ம ஊர் போலீஸ் மாரி தான் இங்கே எல்லாம் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் எடுக்க மாட்டாங்க. அதான் மூடிட்டு வேலைக்கு போடின்னு சொன்னால் போயிருந்தாக்க, இல்லை எவ்வளோ பேரை கொண்டு பெருங்குடி குப்பை கொண்டு போட்டு பொண்ணை போட்டிருந்தீங்கன்னாக்க சந்தேகங்கள் வருது தானே. மேட்ரு பஸ்ட் ஆகி போச்சுமா. அந்த பணம் சாக்கு மூட்டையில் மாட்டல, அதுவும் குப்பை தொட்டில் கிடந்தா குப்பை மேடோட குப்பை மேடாக போயிருந்தா யாரும்மா கண்டுபிடிச்சிருக்க போறா?
இதுவே ரெண்டு மூணு ரெண்டு நாள் ஆயிருக்கே சார் தேடி கண்டுபிடிக்க.
ஏம்மா வாக்கிங் போனவங்க பார்த்து அதுக்கு மாதிரி ட்ரிகர் ஆகி அதுக்கப்புறம் குப்பை இல்லை அந்த பொம்பளை பணத்தை எங்கே போட்டோம்னே தெரியலையா.
அத்தனை தேடுதலுக்கு அப்புறம்
அவனுக்கு அவ்வளோ தைரியம் இருந்திருக்கு பாருங்க. பட்ட பகல பணத்தை மா கை மாற்றிருக்கானே, இவனுக்கு எவ்வளோ திமிரு. அப்போ நம்ம
எப்படி சார் அந்த பெருங்குடி குப்பை தொட்டிக்குள்ள யாரு வேணாலும் போய் போடலாமா? உள்ளுக்கு அந்த வாட்ச்மேன் பாதுகாப்பு.
அதாவது அது பாதுகாப்பான இடம் தான். நீ போயிருக்கியான்னு தெரியல, ஃபுல்லாக கேமரா இருக்கும், பாதுகாப்பான இடம் தான்.
ஆ ஆ ம் நான் அந்த ரோபோ படத்துல பாத்திருக்கேன் சார் அந்த இடத்த.
இவ்வளோ குப்பைக்காரனோட குப்பைக்காரனாக போகிறது தான் மேடம். ஆமாம், அது செட்டு. அது ஆக்சுவலாக அந்த இடத்த அவுட் ஷாட் எடுத்துக்கிட்டு செட்டு போட்டாங்க.
ஆமா. ஆ
அந்த இடத்துக்குள்ள நம்மளால் போகவே முடியாது, பயமாக இருக்கும். இவன் அப்படியே அவங்க இவன் அம்மா இவன் நாடோடி மாரி சுற்றுறாமா, இருபத்தி நாலு மணி சுற்றுறாமா, கேட்ட கேள்வி இல்லாமல் சுற்றுறாமா. இங்கே எனக்கு அந்த பிரியாணி கடை ஆர்ஆர் பிரியாணி தமிழ்ச்செல்வான்னா அந்த அண்ணா பேசுனது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு.
ம் ம்
நம்ம பையனுக்கு வேலை கொடுத்தா குடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னார். அப்படி சொல்லாதீங்கண்ணே, நம்மளுக்கு வேலை கொடுங்கண்ணே. ஏ டு பி ஓனர் அதே தான் சொல்கிறாரு, வேலை கொடுத்தா குடிக்கிறாங்க. ஏங்க உங்களுக்கு இவன் உரிமை கேட்பாங்க, நம்பாள் தங்க ஒழுங்காக இடம் கொடு, சாப்பாடு கொடு, பிஎஃப் புடி, இஎஸ்ஐ புடிம்பான். அவனுக்கு எதுவுமே இல்லை, அவன் உரிமைனால என்னென்னு தெரியாதவன் தான் அவன்.
அவர் அவங்க குடிக்கிறாங்க, இவன் கொலை பண்ணிடுறான், கொண்டுடுறான் சார், கொண்டுடுறான் சார்.
ஆ கற்ப கற்பழிச்சு கொலை செய்கிறான். ஆ
எப்ப ஒரு ஒரு கொடூரமான கொலை கேட்கும் போதே பதறுது.
அதாவது வெறும் ரேப் மட்டும் பண்ணியிருந்தான் அப்படின்னா அது வந்து நான் வேறு மாதிரி ஃபீல், அது வேறு மாதிரி நான் பேசுவேன். ரேப்பு தப்பு தான், ஆனால் ரேப் கம் மர்டருங்கிறது எப்படி சரி? குழந்தை என்ன செஞ்சுது?
அந்த பச்சை குழந்தை என்ன சார் பண்ணுச்சு?
அதான் கேட்குறேன். இவன் இவன் இவனுங்க இவன் வந்து மட்டமானவங்கம்மா. அதாவது கசாப்பு கடையில் போய் பச்சை புள்ள கறி கேட்குறான் அவன். அந்த குழந்தையும் கற்பழித்ததாக எனக்கு ஒரு தகவல் வந்திருக்கு மேடம். இன்னும் அட்டாப்சி ரிப்போர்ட் வரல.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம் மேடம், அந்த பச்சை பிள்ளையும் உனக்கு பண்ணியிருக்கானுங்க, பெண் குழந்தை.
பெண் குழந்தையா சார்? அதனாலதான் கொண்டுட்டானுங்களோ?
அதனால் அதுவும் ஒரு தகவல் வந்திருக்கு எனக்கு. அட்டாப்சி ரிப்போர்ட்டுக்கு I'm waiting. வந்தோடனே கண்டிப்பாக உங்களுக்கு அதை பற்றி நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். தொடர்ந்து நம்ம தமிழர்களால் இந்த மாதிரியெல்லாம் தப்பு செய்ய முடியாது, பயப்படுவோம் நம்ம.
பண்ண மாட்டாங்க சார், பண்ண மாட்டாங்க.
நம்ம நம்ம தமிழர் இல்லை, நம்ம தெலுங்கு, கர்நாடகா, கேரளா நமக்கெல்லாம் அவ்வளோ வலிமையெல்லாம் கிடையாது.
ம்
நம்ம ஒரு மென்மையானவர்கள், நம்ம இலக்கியவாதிகள், நம்மெல்லாம் போயட்ஸ், நம்மெல்லாம் லெஜண்ட்ஸ் லெஜண்ட்ஸ். அவனுங்க அப்படி கிடையாது. அவனுக்கு இலக்கியமெல்லாம் என்னென்னு தெரியாது. காட்டு மிராண்டிகள், அவனுக்கு எதுவுமே தெரியாது. கொலை பண்ணுவான், ராடு எடுத்து அடிப்பான், பவாரியை டங்கு டங்கு டங்குன்னு. அவனை அந்த பக்கத்திலே சேர்க்காதீங்க, பக்கத்திலே சேர்க்காதீர்கள். உங்கள் அக்கம் பக்கத்தில் அருகாமையில் இருக்கான்னு
சார், இந்த தீரன் படத்துல காமிச்ச மாதிரியான சில விஷயங்களும் இங்க நடக்குதுன்னு தகவல் எல்லாம்
அதை விட கொடூரம் இருக்குது, அதை விட கொடூரம் இருக்குது. மேவாட்டு அவன் அதோட டேஞ்சர். ஹரியானா இருக்க மாதிரி மேவாட்டு அவன் அதோட டேஞ்சரு.
அது உண்மைதான் என்ன சார்?
ஆமாம், ராஜஸ்தான் வடகிழக்கு மாகாணத்தில் உள்ள இந்திக்காரன், நம்ம பொதுவாகவே இந்திக்காரன்ற ஒரே வடக்கன்ஸ். ஏ இது கல்கத்தாக்காரன், கல்கத்தாக்காரனும் பெங்காலி தான்டா பேசுவான். அவன்லாம் இந்த மாதிரிலாம் இறங்க மாட்டான். நாகாலாந்து, மணிப்பூர், மணிப்பூர்லாம் இங்கே ப்ராஸ்டியூட் பண்ணுறாங்க. ஸ்பாக்கல்ல கொண்டாந்து வேலைக்கு வைக்கிறாங்கம்மா. நேபாள் இவங்கெல்லாம் ரவுண்டு முடிஞ்சா வெள்ளை வெளியே போயிட்டு இருக்காங்க பாருங்க. இப்போ அவங்களாம் உபச்சாரிகளாக இருக்காங்க ஸ்பாக்கல்ல. இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க பார்ப்போம். அப்போ அவனுக்கு யாரோ ஒரு மீடியேட்டர் புரோக்கர் இருக்கான்ல, அந்த புரோக்கர்ஸை தூக்கணும்னா நம்ம வடகிழக்கு மாகாணம் அங்கே உள்ள பிரச்சனையை பயன்படுத்தி யூஸ் பண்ணிக்கிறாங்க.
கண்டிப்பா சார், கண்டிப்பா
நாகாலாந்தெல்லாம் ஒருத்தர் இங்கே வர்றது கிடையாது. அவங்க டூரிசம் கிரிசம் பார்த்துட்டு புழப்பு போட்டுடுறாங்க. டெல்லியிலேருந்துலாம் இங்கே யாரும் வர்றதில்லை. ஆனால் அங்கேயும் வேலை வாய்ப்பு அதிகம். கல்கத்தாவிலேருந்து இங்கே வர்றதில்லை, வேலை வாய்ப்பு அதிகம். பாம்பேலேருந்து சினிமா நடிக்க தான் வர்றாளுங்க, அங்கே வேலை வாய்ப்பு இருக்குது. இங்கேருந்து தாராவியில் போய் அங்கே இருக்காங்க. ஏன் என்கவுண்டர் பண்ணலன்னா நம்ம நம்ம தமிழர்களும் பல இடத்துல பரவி இருக்கிறாங்க. சரி, வேறு மாதிரி சிக்கலை கொண்டு விடுவாங்க. காட்டுவாசிமா அவனுவான்,
இருக்க விட மாட்டாங்க, டார்ச்சர் பண்ணிடுவாங்க.
அவனுங்களே கொள்ளுவானு டேரெக்டாக. எங்கள் ஊருக்காரனுக்குள்ளே கொண்டுட்டு இல்லை பாரு ஒன்று என்ன பண்ணுறேன்னு கூட கொளுத்தி விட்டு போயிடுவாங்க, கலவரத்தை கொண்டு போயிடுவாங்க. அதனால தான் ரொம்ப ஹைலி
நடுவுல கூட பெங்களூர்ல தமிழர்களுக்கும் சண்டை வந்தது.
அது வருஷம் வருஷம் அடிக்கிறான், இப்போ கர்நாடகாரன் அடிக்கிறான், வாங்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ
என்ன பண்ண சொல்லிடுறீங்க? இது வந்து சென்சிட்டிவான விஷயம், அவ்வளோ ஈஸியாகவும் ஹேண்டில் பண்ண முடியாது.
என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க சார் இவங்க?
நான் பண்ணுறது நான்
இல்ல சொல்லுங்க சார், ஓப்பனா சொல்லுங்க. இல்ல நான் எல்லாரும் கேட்கணுங்கிறதுக்காக தான் சொல்றேன். இந்த மாதிரி இவ்வளோ கொடூரமான செயல்கள் செய்யறவங்க இவங்களுக்கு என்ன பண்ண, நடு ரோட்ல வச்சு பண்ணணும் என்ன சார்?
ஃபயரிங் பண்ண வேண்டியதான், ஃபயரிங் பண்ண வேண்டியதான். நடு ரோட்லலாம் இல்லை, ஓரம் உண்டாங்க பண்ணி வச்சு பண்ணிட வேண்டியதானே.
ஓகே,
தப்பிச்சு ஓடிட்டான், வெட்டிட்டான், சுட்டிட்டாங்க வேண்டியதான். அப்புறம் என்ன பண்ண சொல்கிறீங்க? வள்ளுவனோட முடிக்கிறேன். கொலையில் குடியாரை வேந்தூர்த்தல் பைங்குள் களை கட்டதுக்கு நேர். கொலையில் குடியாரன் திருந்தவே மாட்டாங்கிறவனை வேந்து உறுத்தல், வேந்தன் என்றால் அரசன், உறுத்தல் என்றால் தண்டித்தல். பைங்குள் களை கட்டுறதுக்கு நேர். நல்ல பயிரை காப்பாற்ற களை எடுத்து தான் ஆகணும். கலையும் உயிர் தான். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி.